இதை நானே கண்ணால் உட்காந்து பார்த்துருக்கேன், நானே காதால் கேட்டிருக்கேன். ஓகேயா? நிறைய மீடியாஸ் அந்த வீடியோவே, கோர்ட் வீடியோவே டெலிகாஸ்ட் பண்ணி கூட சொன்னாங்க. இதை seeman கிட்ட போய் மீடியா கேட்கும்போது யார் சொன்னாங்க, எந்த நீதிபதி சொன்னாங்க, காட்டுங்க, ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு ஒரே செகண்ட்ல மீடியாவை முட்டாளாக்கிட்டு போகிறாங்க. இப்போ அந்த மீடியா யார் போய் கேட்டாங்களோ இந்த கோர்ட் வீடியோ எடுத்துகிட்டு போய் காட்டி கேட்டிருந்துக்கணுமா இல்லையா? சார் தான் சொல்லியிருக்காங்களே சார் அப்படின்னு கேட்டிருந்துருக்கணுமா இல்லையா? அவங்களும் அப்படியே திணறிட்டு சைலண்ட்டாக அப்படியே சும்மா ஆயிடுறாங்க. ஸோ மக்களுக்கு என்ன ஆகுதுன்னா, எது உண்மை எது பொய் அப்படின்னு குழம்பிட்டே இருக்கு. அதனால தான் இவங்க அடிச்சு விடுறது மென்டல் அப்படின்னு. இப்போ யார் மென்டல் அப்படின்னு நீங்களே நீங்களே வந்து எடை போட்டுக்கோங்க. ஓகே, உச்சநீதிமன்றத்தோட நீதிபதி சொல்லியிருக்கிறதையே வித் ப்ரூஃப் இருக்கிறதையே யார் சொன்னா யார் சொன்னா அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போறாரு அப்படின்னா நான் தான் எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதுதாங்க உண்மை அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா, ப்ரீவியஸ் வீடியோலையும் நான் அதுக்கு தான் சொன்னேன். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ I will abide by that, நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் சீமானை வந்து இதை நல்லபடியாக seeman தானே முடிக்கணும், சீமானும் அதே மாதிரி சமாதானமாக முடிச்சா தானே இது வந்து முடியும். இல்லை நான் அப்படி பண்ண போகிறேன் இப்படி பண்ண போகிறேன்னா மீண்டும் சண்டை இருக்க போகுது, அதே தான் நடக்க போகுது. அதனால இப்போ ball is in Seeman's court. Seeman தான் இந்த அசிங்கத்தை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். இல்லை நான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா வந்து இது முடிய போகிறதில்ல. ஓகே, அதனால் மக்கள் குழம்ப வேணான்றதுக்காக நான் அந்த வீடியோவில் என்ன கிளாரிட்டி கொடுக்குறேன்னா, 24ஆம் தேதிக்குள்ளே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. கேட்கல அப்படின்னா அது மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து மீண்டும் அந்த கலாட்டெல்லாம் நடக்க போகுது. இதுதான் நடந்திருக்குது. அதனால் நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே யார் உண்மை சொல்லிட்டு இருக்கா, யார் பொய் சொல்லிட்டு இருக்கா அப்படின்றது நீங்களே நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வணக்கம்.